அதுபோல பல மடங்களை நான் பார்த்ததிலே இங்கு மேடையிலே பொதுவாக தவறாக சொல்லக்கூடாது, குற்றம் சொல்வதாக அர்த்தமில்லை. யார் குறையுடைய ஒரு மனிதனோ அவன் தான் குற்றம் சொல்லுவான். நான் குறையுடையவனாக இருக்கின்றேன். ஆன்மீகத்துக்கு எதுவுமே செய்யவில்லை. ஆனால் நான் பார்த்த அளவிலே அதுல இன்றைக்கு நமது கோவை மாவட்டம் செய்த பெரிய தவ பயன் இன்றைக்கு இரண்டு பெரு ஆதீனங்களும் இன்றைக்கு தமிழகத்திலே பம்பரமாக சுற்றி கொண்டிருப்பதை நாம் எல்லாம் அறிவோம். அவர்களை வைத்துக்கொண்டு முகஸ்துதியாக பேசுவதல்ல, அவர்களுக்கு இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. முற்றும் துறந்தவர்கள், ஆன்மீகத்தை எப்படியாவது பரப்ப வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள். இன்றைக்கு சுந்தரசாமி அவர்கள் அவர் வைத்திருக்கிற கும்பாபிஷேகம் கணக்கிட்டால் இன்றைக்கு ஆயிரக்கணக்கை தாண்டிவிட்டது. அதுபோல நமது சுந்தரசாமி அவர்களும் இன்றைக்கு எவ்வளவு காரியங்களை மிக வேகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அளவிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற மடங்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றனவே என்றுதான் என்னுடைய ஆதங்கம். அதிலே நம்ம எல்லாம் மற்ற இருக்க வேண்டும் என்று அவர்கள் என்று ஆண்மைப்பேன் காசு கொடுத்த வெஞ்சமடை அதற்கு சின்ன ஊர்ல பெரிய.
திருவாதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். தந்தை தாயாவான் சாரதி இங்கு ஆவான் அந்தமிலா இன்பம் நமக்கு ஆவான் எந்த உயிர்த்தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. அங்களை சிறப்பாக செய்து அருளாட்சி புரிகின்ற சிரவையாதீன அடிகளார்களே, இந்த பகுதியில் ஆன்மீக ஒளி பரவுவதற்குரிய அருட்பணிகளை செய்து மக்கள் வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்க்கை நெறிக்கு வழிகாட்டி வருகின்ற அன்புக்கும் பாராட்டுதலுக்குரிய குப்புதாஸ் சுவாமி அவர்களே, அன்பு பெருமக்களே, தாய்மார்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனநிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஞானகுரு வேதாந்த ஆசிரமத்தில்
இந்த பையனை கூப்பிட்டு ரெண்டு லைட்டும் போட சொல்லிட்டு
பல சீடர்கள் ஆன்மீக நெறியை பின்பற்றி வாழ்கிற வாழ்க்கையில் உங்களுடைய சிறந்த பிறவியின் பயனை எய்துவதற்குரியவர்களாக வளர்ந்து வருகிறீர்கள்.
போட சொல்லு, ரெண்டு லைட்டும் போட சொல்லு. பேட்ரி பேட்ரி ஏற்ற சொல்லு, பேட்ரி.
உங்களுடைய நிறைந்த அன்புக்கும் அதே நேரத்தில் சிறந்ததாகிய ஆன்மீக உணர்வுக்கும் இந்த ஞானகுரு வேதாந்த ஆசிரமம் மிக துணை புரிந்து வருகிறது. அத்தகைய ஒரு சிறப்புக்குரியதாகிய ஆசிரமத்தின் குரு பூஜை விழாவில் தியான மண்டபத்தை திறந்து வைக்கின்ற இந்த நேரத்தில் உங்களிடையே பங்கு கொள்கின்ற நல்ல வாய்ப்பை எல்லாம் வல்ல திருவருள் நல்கியிருக்கிறது. நம்முடைய தாராபுரம் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு சிறந்த சிவனடியாளர். தான் பெற்ற இன்பத்தை எல்லோரும் பெற வேண்டும் என்று ஆர்வம் கொண்டவர். தொடர்ந்து செயல்படுகின்ற ஒரு சிறந்த தொண்டராக விளங்குகின்றார்.
பேட்டரி வேணுமா? பேட்டரி பேட்டரி எங்கே?
அவருடைய குடும்பமே அப்படி ஒரு சிறந்த சமய அமைப்புக்குரியதாக இருந்து செயலாற்றி வருகிறது. தியான மண்டபம் துணையாக இருக்கும். தியானம் என்று சொன்னால் நீண்ட நெடுங்காலமாக நம்முடைய அருளாளர்கள் வழங்கி வருகின்ற அதற்கு உரிய சொல்லாக கொள்ளுகின்ற ஒன்று ஒன்றுதல் என்று பெயர். சிறப்பாக அப்பரடிகள் கூறுவார், ஒன்றி இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனம் இல்லை. மனித இனம் வாழ்வாங்கு வாழ்கிற வாழ்க்கைக்குரிய சிறந்த பேறுகளை பெற்றிருக்கிறது. இந்த மனித உயிரை சிறப்பிக்கின்ற வாழ்க்கை நமக்கு பெருமையுடையதாக அமைய வேண்டும் என்றால் அதற்காக நாம் மேற்கொள்கின்ற ஒன்று ஒன்றுதல். ஆறறிவு படைத்த மனிதன் புலன் வழியிலே சென்று பொறிகளின் ஆசைக்கு கட்டுப்பட்டு அதன் வழியிலே தன்னை எங்கேயோ தடுமாறுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு சென்று இடர்படுகின்ற இடர்பாட்டிலே இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுவதற்கு துணை செய்வதாக இருப்பதுதான் ஒன்றுதல் என்று பெயர்.
அப்படியே திருப்பி திருப்பி இங்கே பொம்பளைங்க திருப்பி திருப்பி
அதனை அப்பரடிகள் மிக அழகாக சொன்னார்.
திருப்பி.
ஒன்றில் இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனம் இல்லை என்று சொன்னார். ஊனம் என்று சொன்னால் புறத்திலே இருக்கின்ற உறுப்புகள் ஊனமாக இருப்பது ஒரு பக்கம், அந்த ஊனம் பெரியதல்ல. அதை விட பெரிய ஊனம் அகத்திலே இருக்கின்ற ஊனம். அது முடங்கி கிடக்குமானால், திருங்கி கிடக்குமானால், அது தளர்ந்து கிடக்குமானால் வாழ்க்கை செப்பமுடையதாக இருப்பதில்லை.